ஆனா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? வல்லாஹி இன்னி லஅராக்கும் ஹல்ஃபி கமா அராக்கும் அமாமி அப்படிங்கிறாங்க. எனக்கு பின்னால நீங்க இருந்தாலும் பார்க்கிறேன், முன்னால இருந்தா எப்படி பார்ப்பேனோ அந்த மாதிரிங்கிறாங்க. புகாரில் இருக்குது. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பின்னால் இருக்கிறதெல்லாம் அறிவது அல்லாஹ் தானே, ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிவிட்டாரே எனக்கும் தெரியும் என்று, ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் என்று கூறுகிறான்னு சொல்லியலா? நமக்கு இல்ல, ஸல்லல்லாஹு அவங்களுக்கு உண்டு. இப்ப சப்ஜெக்ட் என்னண்டா, ஸல்லல்லாஹு அவர்களுக்கு உண்டுன்னு வந்துருச்சுல, அது மட்டும் வைங்க, எல்லாருக்கும் இருக்குன்னு ஏன் சொல்றீங்க? அப்ப நம்ம சொல்ல இல்லையே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அடியார் தானே, அவங்கள அல்லாஹ் கொடுத்துருக்கிறான்ல, அப்ப அல்லாஹ்வுக்கு மட்டும் இருக்கிற பண்புன்னு ஏன் சொல்றீங்க? அல்லாஹ்வுக்கு மட்டும் இருக்கிற பண்பா இருந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துருப்பானா? இல்லை இல்ல, அல்லாஹ் நாண்டுகளும் கொடுப்பான்ல. அப்ப பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அப்ப கொடுப்பானா கொடுக்க மாட்டானாங்கிற வேண்டாம் சப்ஜெக்டை பேசுங்க. அல்லாஹ்வுடைய இடத்துல வைத்து விட்டோம் என்கின்ற அபாண்ட குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது. ஏன்னா திரும்ப திரும்ப சொல்றோம் வித்தியாசம் இருக்கிறது அப்படின்ட்டு. அல்லாஹ் தனக்குள்ள பண்பு இன்னொன்னு சொல்லி காட்டினான்ல, மை எஹ்தில்லா ஃபஹுல் முஹ்ததி, நேர்வழி காட்டுறது அல்லாஹ் கையில் இருக்கு. அல்லாஹ் நான் உங்களுக்கு நேர்வழி காட்டுவான், அப்ப அல்லாஹ்வுடைய கையில் இருக்கு. அந்த அல்லாவே நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொல்றான், இன்னக லதஹதி, நபி அவர்களே நிச்சயமா நீங்கள் வழி காட்டுவீர்கள்ங்கிறான். இப்ப அல்லாஹ் தஆலா தன்னுடைய பண்பை போய் ஸல்லல்லாஹு அவங்களுக்கு கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்றதா? வித்தியாசப்படுத்துவோம். அல்லாஹ் நேர்வழி காட்டுங்கிற வேற, நபி நாம் ஸல்லல்லாஹு நேர்வழி காட்டுங்க வேற. அல்லாஹ்வுக்கு கூடிய பண்பையே பிறருக்கு கொடுத்தாலே வித்தியாசப்படுத்துறோமாங்க. நீங்க அல்லாஹ்வுக்கு மட்டும் இருக்கிறது.
அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு வாதத்திலையும் தான் ஒரு முஷ்ரிக்கு என்பதை, இணை கற்பிக்கக்கூடியவர் என்பதை தெளிவாக ஷேக் அப்துல்லா அவர்கள் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர் இந்த வார்த்தையை சொல்லுவார். ஆனால் ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. நம்ம ஆதாரத்தோடு சொல்கிறோம், அவர் இது ஒரு சொல்லணுமேங்கிறக்காக சொல்லிக்கிறார். சரி, சிரிக்கக்கூடாது. அடுத்து வந்து இந்த லைசக்க மிஸ்லிஹி ஷை ஒன்று இருக்கு இல்லையா, அதுலேருந்து நம்ம எடுத்து வச்ச வாதத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. என்ன கேள்வி? அவன் கேட்குறவன் பார்க்குறவன்னா நீங்களும் கேட்குறீங்க, நீங்களும் பார்க்குறீங்களே, அப்போ வந்துடுதே, நீங்களும் கேட்கக்கூடாது, நீங்களும் பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி அதில் எழுப்பியிருக்கிறாங்க. அந்த கேள்விக்கெல்லாம் அதிலே பதில் இருக்க தான் செய்யுது. அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், அவனை போல எதுவும் இல்லை, அவன் கேட்பவன் பார்ப்பவன். அதாவது அவனை போல நீங்கள் கேட்க இயலாது, அவனை போல யாரும் பார்க்க இயலாதுன்னு எல்லாம் சொல்லிட்டான். இப்போ நாங்கள் பார்க்குறோம், அவனை போல பார்க்கலையே, வித்தியாசத்தை அழகாக விளக்குறோமே. நாங்கள் கேட்குறோம், அவனை போல கேட்குறோம்டா சொல்கிறோம், அவனை போல எங்களுக்கு கேட்க முடியாது. ஒரு ஆள் ஒன்று கேட்கலாம், அவ்வளோதான், அதுக்கு மேலே எங்களுக்கு முடியாது என்று டிஃப்ரெண்ட்டாக காட்டுறோம். இப்போ நீங்கள் அந்த அவுளியா மகானு இறந்து போனவர்களை கூப்பிடலாம், அவங்க வந்து இறைவன்ட்டு வாங்கி தருவாங்கன்னு நம்புறீங்களே. நம்பலைன்னு சொன்னால் நீங்கள் சொல்லாத பற்றி நாங்கள் பேச மாட்டோம். அப்படி நம்புறீங்க என்று சொன்னால் நம்ப தான் செய்கிறீர்கள். நம்புறீர்கள் என்று சொன்னால் நம்ம கேட்குற கேள்வி என்ன?